அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் மாதங்களில் நான்காவது மாதமாக வரக்கூடியது ஆடி மாதங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாளுமே சிறப்பு வாய்ந்த நாள் தாங்க. ஆடி மாதம் அமாவாசை பார்த்திங்கன்னா ரொம்பவே விசேஷமான நாளுன்னு சொல்லலாங்க. அதே போல் ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடிப்பூரம் நாள் பார்த்திங்கன்னா ரொம்பவே விசேஷம் வாய்ந்ததாகுங்க. இந்த நாளில் நீங்கள் அம்மனை வழிபட்டிங்கன்னா அளவில்லாத பலன்கள் கிடைக்குங்க. ஆடிப்பூரம் எப்பொழுது தொடங்குகிறது, ஆடிப்பூர நாளில் நம்ம அம்மனை எப்படி வழிபட வேணும், அன்றைய நாளில் நம்ம எப்படி விரதத்தை கடைபிடிக்க வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரிங்க, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. ஆடிப்பூரம் பார்த்தீங்கன்னா தமிழ் மாசமான ஆடி மாசத்துல வரக்கூடிய பூர நட்சத்திரம் நாளில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு உற்சவமாகுங்க. இது மகாலட்சுமியுடைய அவதாரமான ஆண்டாளின் அவதார நாளாகவும் இந்த நாள் கொண்டாடப்படுதுங்க. அதனால தாங்க இது ஆண்டாள் ஜெயந்தியாகவும் ஆடிப்பூர விழாவாகவும் கொண்டாடப்படுதுங்க. பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் நாச்சியாரை போற்றக்கூடிய விழாவாகவும் பார்வதி தேவியின் வளைகாப்பு விழாவாகவும் இந்த விழா கொண்டாடப்படுதுங்க. ஆடிப்பூரம் நாளில் பார்வதி தேவிக்கு பூமிக்கு வந்து பக்தர்களை ஆசீர்வதிப்பதாக சொல்லப்படுதுங்க. அதே போல் ஆடிப்பூரம் நாளில் கோவில்களில் பார்த்திங்கன்னா அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்படுங்க. அதே போல் கோவில்களில் பார்த்திங்கன்னா பூக்கள், விளக்குகள், காய்கறிகள், பழங்கள், வளையல் மற்றும் அழகான ஆபரணங்களால் அம்மன் அலங்கரிக்கப்பட்டு அம்மனுக்கு அபிஷேகமானது நடைபெறுங்க. அதே போல் அம்மனுக்கு அன்றைய நாளில் பட்டு ஆடைகள் அணிவித்து நகைகள் போட்டு அலங்காரம் செய்வாங்க. இது செல்வ வளத்தையும் தெய்வீக அருளையும் குறிப்பதாகுங்க. ஆடிப்பூர ப நாளில் பார்த்தீங்கன்னா அனைத்து அம்மன் கோவில்களிலுமே சிறப்பு அர்ச்சனைகள் மற்றும் ஆர்த்தி பூஜைகள் நடைபெறுங்க. பெண்களுக்கு கண்ணாடி வளையல்களை பிரசாதமாக அன்றைய நாளில் கொடுப்பாங்க. அதே போல் அம்மன் பற்றிய ஸ்லோகங்களை சொல்லி பக்தர்கள் அன்றைய நாளில் வழிபாடு செய்வதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் துளசி செடிக்கு கீழே பெரியாழ்வாரால் கண்டெடுக்கப்பட்ட குழந்தை தாங்க ஆண்டாள். குழந்தை ஆண்டாள் பார்த்திங்கன்னா கோதை என்ற பெயரால் அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. கோதை பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே கண்ணனுடைய தீவிர பத்தையாக இருந்திருக்கிறாங்க. அவர் பார்த்திங்கன்னா திருப்பாவை என்ற பாடலை விஷ்ணுவை புகழ்ந்து பாடியிருக்கிறாங்க. அவருடைய பக்திகளால் அவர் ஆழ்வார்களில் ஒருவராக இருந்திருக்கிறாங்க. ஆண்டாள் பிறந்த நாளை ஆடிப்பூரமாக கொண்டாடிட்டு வரங்க. ஆண்டாள் விஷ்ணுவின் மீது வைத்திருந்த அன்பை தான் இந்த நாள் நினைவூட்டுதுங்க. ஆடிப்பூர விழா பார்த்திங்கன்னா ஆண்டாள் அவதரித்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் பத்து நாட்கள் உற்சவமாக கொண்டாடப்பட்டு வருதுங்க.
ஆடிப்பூர நாளன்னைக்கு ரங்க மன்னருடன் ஆண்டாள் திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பாங்க. அதே போல் வைணவ தலங்களில் ஆடிப்பூர பெருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படுவது வழக்கமாகுங்க. ஆண்டாள் திருமாலுடன் ஐக்கியமான ஸ்ரீரங்கத்திலையும் ஆடிப்பூர விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. அதே போல் மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமி கோவிலில் பத்து நாட்கள் ஆடிப்பூர உற்சவ விழாவானது நடைபெறுங்க. அதே போல் திருவண்ணாமலை கோவிலில் பார்த்திங்கன்னா மூன்று நாட்களும், கும்பகோணம் சாரங்கபாணி கோவிலில் பார்த்திங்கன்னா மூன்று நாளும் இந்த ஆடிப்பூர விழாவானது வெகு விமர்சையாக கொண்டாடப்படுதுங்க. அதே போல் பங்குனி உத்தரத்தில் சிவன் மற்றும் பார்வதி திருமணம் நடந்து முடிந்த பிறகு ஆடிப்பூரத்தில் எல்லா தேவிகளும் வளைகாப்பு விழாவானது கொண்டாடப்படுவது ஒரு புனிதமான பாரம்பரியமாகுங்க. மேலுமே இந்த நாள் பார்த்திங்கன்னா தெய்வத்தாயை கௌரவிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளுன்னு சொல்லலாங்க. அதே போல் அம்மன் சன்னதியில் பார்த்திங்கன்னா கண்ணாடி வளையலால் அலங்காரம் செய்வாங்க. இந்த நாளில் அம்மனுக்கு வளையல் வாங்கி நம்ம கொடுத்தோம்னா நம்முடைய வீட்டில் செல்வம் பெருகுன்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. அதே போல் அம்மனுக்கு அணிவித்த பிறகு பிரசாதமாக கொடுக்கக்கூடிய அந்த வளையல்களை நம்ம வாங்கி அணிந்து கொண்டோம்னா அந்த பெண்களுக்கு விரைவில் திருமண பாக்கியமானது கிடைக்குங்க. அதே போல் குழந்தை பேறு இல்லாதவங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. சுபிட்சமான வாழ்க்கை அமையுங்க. அம்மனுக்கு வளையல் போன்ற மங்கள பொருட்களை நம்ம வாங்கி கொடுத்து அன்றைய நாளில் நம்ம வழிபட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்குங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடிப்பூரம் பார்த்திங்கன்னா ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஆறு ஐம்பத்தஞ்சு மணிக்கு தொடங்கி ஜூலை இருபத்தெட்டாம் தேதி இரவு எட்டு மணி வரை பூரம் நட்சத்திரம் இருக்குதுங்க. அன்றைய நாளில் சதுர்த்தி திதியும் இணைந்து வருவதால் விநாயகரையும் ஆண்டாளைகளையும் அம்பிகையும் வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. ஆடி மாசத்துல வரக்கூடிய ரொம்பவே முக்கியமான விழாவில் ஒன்று தாங்க இந்த ஆடிப்பூர விழா. இந்த விழா பார்த்திங்கன்னா பார்வதி தேவியோட அருளை பெறுவதற்கு நடத்தக்கூடிய விழாவாகுங்க. ப கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள், அழகான அலங்காரங்கள் மற்றும் வளையல் பிரசாதமாக வழங்கப்படுங்க. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் நிறைய அதிசயங்கள் நடக்குங்க. ஆடிப்பூரங்கிறது ஆண்டாள் நாச்சியாரையும் அம்பிகையும் வழிபடுவதற்குரிய சிறப்பான நாளாகுங்க. இந்த நாளில் நம்ம ஆண்டாளை நம்முடைய வீட்டுக்கு அழைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் தாமரை மலர் இல்லைன்னா கற்கண்டு சாதத்தை படைத்து அன்றைய நாளில் வழிபடுவது ரொம்பவே விசேஷமானதாகுங்க. மேலுமே அன்றைய நாளில் திருப்பாவை, லலிதா நமஸ்காரம் போன்ற பாடல்களை நம்ம பாடலாங்க. இந்த நாளில் அம்பிகையை வழிபடுவதன் மூலமாக திருமண யோகமானது கைகூடி வருங்க. அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூரம் நட்சத்திர நாளில் கொண்டாடப்படுதாங்க இந்த ஆடிப்பூர விழா. இந்த நாளில் பார்வதி தேவியுடைய அவதாரமாக நிகழ்ந்த புராண கதைகள் சொல்லப்படுதுங்க.
அம்பிகை உலகத்தை காக்க சக்தியாக உருவெடுத்த நாளாகவும் இந்த ஆடிப்பூர நாள் சொல்லப்படுதுங்க. ஆடி மாதம் முழுவதுமே அம்மனை வழிபடுவதற்குரிய மாதமாக சொல்லலாங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூரம் நட்சத்திர நாளை தாங்க நாம் ஆடிப்பூரம்னு சொல்கிறோம். ஆடிப்பூரம் என்ற பெயரில் அம்மனுடைய ஆலயங்களில் பார்த்திங்கன்னா இந்த விழாவானது கோலாகலமாக கொண்டாடப்படுதுங்க. பூமியில் அவதரித்த அம்மன் ஆடி மாதத்தில் தாங்க பூப்படைந்ததாகவும் சொல்லப்படுது. அதே போல் சூளுக்கு தயாரானதாகவும் சொல்லப்படுதுங்க. அதை குறிப்பதாகத்தாங்க ஆடி திருவிழா பார்த்தீங்கன்னா நடைபெறுது. இந்த விழா பார்த்தீங்கன்னா பத்து நாட்கள் நடக்குதுங்க. அம்மன் தினமும் ஒவ்வொரு கோலத்தில் வந்து பக்தர்களுக்கு காட்சி அளிப்பாங்க. ஆடிப்பூர நாளில் தான் சித்தர்களும் யோகிகளும் வந்து தங்களுடைய தவத்தை தொடங்கியதாகவும் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதே போல் தேவிக்குரிய திருநாளில் ஆடி மாதம் பூரண நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் ஆடிப்பூரம் திருநாள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. மேலுமே பெண்களுக்கு வளைகாப்பு நடத்துவது போல நம்மை படைத்த அன்னைக்கும் ஆடிப்பூரம் நாளில் வளைகாப்பு நடத்தப்படுவது வழக்கமாக இருந்து வருதுங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா எல்லா அம்மன் கோவிலுமே அம்பிகைக்கு வளையல்களால் அலங்காரம் செய்து வழிபாடு செய்வாங்க. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா அம்மனுக்கு அலங்காரம் செய்யப்பட்ட அந்த வளையல்கள் தரிசனம் முடிந்த பின்னாடி பார்த்திங்கன்னா பெண்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுதுங்க. அப்படி பிரசாதமாக சில வளையல்களை பெற்று நம்ம அணிந்து கொண்டோம்னா மனம் போல மாங்கல்யம் அமையுங்க. ஒவ்வொரு பெண்ணிடம் பார்த்திங்கன்னா அம்பிகையோட அம்சம் நிறைந்திருக்குங்க. அதனால தாங்க ஆடி போகிற நாளன்னைக்கு அம்பிகையோட அருள் முழுமையாக நிறைந்திருக்கும் என்பதனால எந்த ஒரு பேதமும் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு மற்ற பெண்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வளையல், குங்குமம், மஞ்சள், ரவிக்கை துணி, புடவை போன்ற மங்கள பொருட்களை நீங்கள் வாங்கி தருவது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையானது சிறப்பாக அமையுங்க. அதே போல் உங்களுடைய தாலி பாக்கியமானது சிறப்பாக இருக்குங்க. குழந்தை இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் கிடைக்க இந்த நாளில் இப்படி வழிபாடு செய்வது குழந்தை பாக்கியத்தை விரைவில் கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் இதை தவிர வேறு எந்த வேண்டுதல்களும் தேவையில்லைங்க. ஆடிப்பூர நாளில் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்தாலே போதுங்க. அனைத்து வளங்களும் அம்பிகை நிச்சயமாக நமக்கு தருவாங்க. ஆடிப்பூர நாளில் அம்மன் கோவிலுக்கு போய் அம்மனுக்கு கண்ணாடியை வளையல்ல வாங்கி கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த நாளில் திருமணமாகாத பெண்கள் நல்ல கணவன் வாழ்க்கை துணையாக வர வேணும்னு வேண்டிக் கொண்டும் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேணும்னு வேண்டிக் கொண்டு அந்த வரத்தை அதிசக்தியான அன்னை அருள்வதாக நம்பி இந்த அற்புதமான திருநாளில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா மஞ்சள் தாலி கட்டிக்கொள்வதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. ஆடி மாதத்தில் பூரம் நட்சத்திரம் உச்சமாக இருக்குங்க. ஆடி பூர நாளன்னைக்கு சக்தி பீடங்கள் என்று அழைக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டிங்கன்னா கேட்ட வரங்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் ஆரோக்கியம் செல்வ செழிப்பும் உண்டாகுங்க. ஆடிப்பூர நாளில் அம்மனுடைய ஆலயத்திற்கு சென்று வழிபட முடியாதவங்க நம்முடைய வீட்டு பூஜை அறையில் கூட அம்மனுடைய படத்திற்கு முன்னாடி பட்டு வஸ்திரம், வளையல், பூக்களை படைத்து நம்ம வழிபடலாங்க.
அதே போல் திருமணமாகாத பெண்கள் பார்த்திங்கன்னா நல்ல கணவன் அமைய வேண்டும்னு சொல்லி திருமணமான பெண்களுக்கு வளையல் வாங்கி கொடுக்கலாங்க. ஆடிப்பூர நாளில் அன்னைக்கு பிடித்த நெய்வேத்தியமான பானகம், நீர், மோர், சக்கரை பொங்கல், கூழ் போன்றவற்றை படைத்து நம்ம வழிபட்டோம்னா சகல விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்குங்க. அதே போல் ஆடிப்பூர நாளில் குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க அன்றைய நாளில் விரதம் இருந்து அம்பிகைக்கு வளையல் வாங்கி கொடுத்து நீங்கள் அந்த வழிபாட்டில் கலந்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியமானது கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்தோடைய பெயரையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.